அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த கூட்டத்தை வாரந்தோறும் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் நடத்தி வந்து அல்லாஹ் தஆலா தான் நமக்கு உதவி செஞ்சிட்ருக்கான். அடுத்தபடியாக வாரந்தோறும் நடக்கக்கூடிய இந்த கூட்டத்துடைய பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று மாலை மகரிப் தொழுகை பிறகு நடக்கக்கூடிய இந்த சபையின் ஆரம்பிப்பதற்காக முதலாவதாக எம் முஹம்மது நஃபீஸ் அவர்கள் கிராத் ஓதி ஆரம்பம் செய்து வைப்பார்.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அல்ஹம்துலில்லாஹ். அவருடைய குரலாற்றையும் ஓதும் ஆற்றலையும் மென்மேலும் அதிகப்படுத்தி தருவானாக. ஆமீன். அடுத்தபடியாக இந்த வாரத்தின் பேச்சாளர் தௌஃபிக் அலி அவர்களை பேச அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்போ நம்ம வந்து என்ன டாபிக் பேச போகிறோம்னா பொறுமையாளர்கள். இப்போ அல்லாஹ் தாலா வந்து யார் கூட இருப்பான்னா பொறுமையாளர்களுடன் இருப்பான். அவங்களுக்கு வந்து கஷ்டத்தையும் கொடுப்பான், சோதனையும் கொடுப்பான், எல்லாத்தையும் கொடுப்பான். பொறுமையாக இருக்கான்னு பார்ப்பான் அல்லாஹ் தாலா. இப்போ வந்து அவங்க படை எல்லா படைத்தவங்க எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா சொல்லியிருப்பான், உங்களுக்கு நான் கஷ்டத்தையும் கொடுத்துருப்பேன், எல்லாமும் கொடுப்பேன், ஆனால் நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கீங்களான்னு நான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பான் அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على رسوله سيد المصطفى وعلى آله وصحبه أجمعين أما بعد. قال الله تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم كل بني آدم خطاؤون وخير خطائين التوابون أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு முன்னாடி வந்து பேசின சகோதரர் வந்து அவர் நினைக்கலாம், இல்லை தடுமாற்றமாயிருச்சு, இல்லை பேச முடியல, முன்னாடி சொன்ன மாதிரி கஷ்டமாயிருச்சு, அல்ல வரலை அப்படின்னு முயற்சியை கைவிட்டுட்டாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ இந்த வரிசையில் தான் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எதை பற்றி பேசலாம்? பொறுமையை பற்றி அவங்க சொன்னாங்க. பொறுமையாளர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குர்ஆனில் அல்லாஹ் அதை பற்றி பேசியிருக்கான். இந்த பொறுமையாளர்கள்னால் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. இல்லை பொறுமையாளருடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. பொறுமையாளர்கள்னால் யார்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சமகாலத்தில் சம வாழ்க்கையில் அவர் முஸ்லீமாக எதையெல்லாம் ச சகிக்க வேண்டியிருக்கு, எதையெல்லாம் கடந்து போக வேண்டியிருக்கு. இன்றைக்கி ஒரு வேலைக்கு போகிறோம், இல்லை நமக்குன்னு ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறோம், படிப்பு முடிஞ்சிருச்சு, அடுத்து என்ன செய்வோம்? உத்தியோகத்துக்கு போவோம். அந்த உத்தியோகம் அந்த வாலிபனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா? அவர் போகிற வேலை, அவர் செய்யக்கூடிய பணி, இல்லை அங்கே நடக்கக்கூடிய விஷயம் ஏதாவது மார்க்கத்துக்கு முரணாக இருக்குது. இப்போ அவரால் போக முடியுமா? போக முடியுமா? முடியாது. இந்த நேரத்தில் அவர் என்ன செய்ய வேண்டியது இருக்குது? பொறுமை காக்க வேண்டி இருக்குது. யாருக்காக பொறுமை காக்க வேண்டியிருக்கு? அல்லாவுக்காக பொறுமை காக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி ஒரு நோய் ஏற்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நோயை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு சின்ன பாவங்களை மன்னிப்பான். அல்ல நோயை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான், செல்வத்தை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான், வறுமையை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். இது எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது. வறுமைக்காக என்ன செஞ்சிடும்? மார்க்கத்துக்கு முரணாக போயிடும். அல்லது வாழ்க்கைக்காக என்ன செஞ்சிருவோம்? மார்க்கத்துக்கு முரணாக போயிடும். மார்க்கத்துக்கு முரணா இன்னைக்கு பார்க்குறோம், செல்வத்துக்காக ஒரு மனிதர் எப்படிப்பட்ட சூழலுக்கு மாற்றப்படுறாரு, அல்லது பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஒரு மனிதருடைய வாழ்க்கை எப்படிலாம் மாற்றப்படுது, ஒரு வாலிபன் வந்து நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையில் எப்படி மார்க்கத்தை விட்டு வெளியே போகிறாரு. இப்போ இங்கே எல்லாம் தேவைப்படுறது என்னன்னா பொறுமை தான். என்ன பொறுமை? இந்த உலக வாழ்க்கையை விட்டு அல்லாஹ்விடத்தில் மட்டுமே உதவி தேடக்கூடிய ஒரு சூழல். இன்றைக்கி நம்ம வளர்றோம். வளரும் போதே நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, நம்மளுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குது? இது இருந்தால் தான், பொருளாதாரம் இருந்தால் தான் மக்கள் வந்து நம்மளை மதிப்பாங்க, பொருளாதாரம் இருந்தால் தான் ஒரு மூமியினுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், மா இந்த சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கணும், நமக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த வாரம் ஜும்மாவுடைய தலைப்பில் கூட நான் பேசியிருந்தேன், எல்லா மக்களும் சமம் தான், எல்லா மக்களும் சமம் தான், அல்லாஹ் பலகீனமான மக்களை தான் நேசிக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலகீனமான மக்களோட தான் தன்னோட வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாங்கன்ற தலைப்பில் தான் இந்த வாரம் ஜும்மாவில் நம்ம பேசணும்.
நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகாலத்தில் அதை விட்டுட்டோம். ஒரு முஸ்லீமுடைய தன்மை என்ன? ஒரு முஸ்லீம் எல்லாத்த விட எதில் மாறுபட்டவராக இருக்கார்? ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது? இஸ்லாத்தை பொறுத்தவரை நம்மளோட கண்ணோட்டம் என்ன? இது வந்து ஹிசமா, மதமா அல்லது மார்க்கமா? மார்க்கம்னு பேசுகிறோம்ல, மார்க்கம்னா என்ன? இன்றைக்கி மார்க்கத்தில் இருக்கிறோம், மார்க்கம்னா என்னன்னு நம்ம விளங்குறது இல்லை. நம்ம நினைக்கிறதெல்லாம் என்ன நினைக்கிறோம்? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து அல்லது இதர இபாதத்துகள் தான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது இல்லை. அது எல்லாம் வந்து நம்மளுடைய நன்மைகளுக்காக, நம்மளுடைய வாழ்க்கைக்காக, மறுமை வாழ்க்கைக்காக. ஆனால் ஒரு மூமினுடைய உண்மையான தன்மை எதில் வெளிப்படும்னா அவருடைய செயல்பாடுகளை தான் வெளிப்படும். இவர் ஒரு முஸ்லீம்ங்க அப்படின்னு எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கலாம்? அவருடைய பேச்சு, அவருடைய நட, அவருடைய பாவனை, அவருடைய சிந்தனை, அவருடைய உள்ளம், இதுதான் அதை பிரதிபலிக்கும். தன்னோட சகோதரனா தெரிஞ்சவரோ தெரியாதவரோ கஷ்டப்படுறாரா, அவரால் அவருக்கு என்ன செய்ய முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் பண்ணாங்க. ஒன்றும் இல்லை, ஜுமாவில் இருந்தவங்களுக்கு கேட்டிருக்கலாம், அல்ல இல்லா, இது முக்கியமான ஒரு தலைப்பு, இது எல்லாருக்குமே தெரியணும், எல்லாருமே பேசணும். நம்ம அதை பற்றி பேசுகிறதோ கேட்குறதோ சிந்திக்கிறதோ இல்லை. எல்லாரோட வாழ்க்கையுமே இங்கே ஒரே மாதிரி இருக்குமான்னு நிச்சயமாக கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பான். அல்லாஹ் வந்து மனிதர்களை படைச்சதுக்கான நோக்கத்தை சொல்லிட்டான், மனிதர்களில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வையும் சொல்லிட்டான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும், அவனுடைய முடிவு இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் அவனுடைய வாழ்க்கை அமைக்கப்பட்டிருக்கணும், கட்டமைக்கப்பட்டிருக்கணும், இது அல்லாஹ் சொன்னது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்கல்ல, அந்த வாழ்க்கையை நம்ம விட்டுட்டோம். ஒரு சமுதாயம்னு சொல்கிறோம், நம்ம ஒரு சமுதாயம்னு சொல்கிறோம். இன்றைக்கி இந்த சமுதாயம் பின்னாடி போயிருச்சு, இந்த சமுதாயத்தில் பிளவு ஏற்பட்டுருச்சு இப்படின்னு நம்ம பேசுகிறோம். இந்த இந்த ஒரு கூட்டத்தை தொடங்குறதுக்கான நோக்கம் என்ன? நம்ம சமுதாய வாலிபர்களோ சின்ன பிள்ளைங்களோ நம்ம சமுதாய மக்களோ சிரமப்படக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் நம்ம மக்கள் தான், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த நோக்கம் உள்ளே வந்ததில்ல. இது எதனால் வந்துச்சு? தனிநபர் கருத்தா அல்லது கூட்டமாக சேர்ந்து எதுவும் முடிவு செஞ்சோமானா? இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் இருந்தார். ஹுப்புல் மசாக்கின், நான் ஏழை, நான் ஏழைகளை நேசிக்கிறேன், பலகீனமான மக்களை நான் விரும்புகிறேன். அல்லாஹ் யாரை விரும்புகிறான்? பலகீனமான மக்களை விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட துவா அங்கீகரிக்கப்படுது, அல்லாஹ்விடத்தில் உங்களோட துவா அங்கீகரிக்கப்படுது. அல்லாஹ் உங்களுக்கு உணவளிக்கிறான், வாழ்வாதாரத்தை தரான். எதை கொண்டு தரான்? இந்த உலகத்தில் வாழக்கூடிய அப்பாவி மக்களுடைய துவாவை கொண்டு தான் இந்த உலகத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான், மனிதர்களுக்கு ரிசுக்கு கொடுக்குறான்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ பலகீனமான மக்களோட நம்ம பழக்கங்கள் எப்படி இருக்குது? இந்த பலகீனமான மக்கள், அப்போ பலகீனம்னா என்ன எடுத்துக்கலாம்? பொருளாதாரத்தை எடுத்துக்கலாம், அல்லது அவருடைய வாழ்க்கையில எடுத்துக்கலாம்.
எல்லாருமே பொருளாதாரத்தில் சமமாக இருக்கிறதில்ல, எல்லாருடைய வாழ்க்கையும் சமமாக இருக்கிறதில்ல. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி மக்களை தான் தேடினாங்க. அவங்களோட நட்பு வச்சுக்கிட்டாங்க, அவங்களோட உறவு வச்சுக்கிட்டாங்க, அவங்களோட சரிக்கு சமமாக தன்னுடைய வாழ்க்கையை பகிர்ந்துக்கிட்டாங்க. பிலால் அலிலாம் யார்? ஒரு கருப்பின அடிமை அப்படிங்கிறது தெரியும். அவங்க ஒரு கருப்பின அடிமை, அவங்க ரொம்ப கருப்பாக இருப்பாங்க, அவங்க ஒரு அடிமையாக இருந்தாங்க. அன்னைக்கு அந்த காலத்தில் அரபுகள்கிட்ட அடிமைகள் இருப்பாங்க, அடிமை, அவங்க ஒரு அடிமை. ஆனால் அவங்க திருமணம் செஞ்ச பெண் யார் தெரியுமா? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹுடைய சகோதரி. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு யார்? பெரிய பணக்காரர், பெரிய செல்வன். அவங்கள பற்றிலாம் பேசுவாங்க. அவங்களுடைய ஒட்டகத்தை எண்ண முடியாது, அவங்களுடைய பொருளாதாரம் அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் அவர். ஆனால் பிலால் ரதியல்லாஹுக்கு அவங்களோட சகோதரி ஏன் கொடுத்தாங்க? இஸ்லாம் இதை தான் சொல்லுது. இஸ்லாம் இதை தான் சொல்லுது. எல்லாரும் சமம் தான், எல்லாரும் சமம் தான். அல்லாஹ் பலகீனமான மக்கள் நேசிக்கிறான். நாளைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போகிற ஒரு சஹாபி யாரு? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன்? ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய வாகனத்தினுடைய கடிவாளம் யார் கையில் இருக்கும்? பிலால் ரலியல்லாஹு கையில் தான் இருக்கும். முதல்ல சொர்க்கத்துக்கு போவார். ஒரு பணக்காரரை விட ஒரு ஏழு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போவார். ஒன்றும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முதல்ல இஸ்லாத்தை ஆரம்பிக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கூட்டத்தில் மஜ்மாவில் கலந்துக்கிட்ட சஹாபாக்கள் யார்? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்கெல்லாம் தான். இவங்கெல்லாம் யார்? அந்த இருக்கக்கூடிய மக்களை ரொம்ப தாழ்த்தப்பட்ட மக்களாக பார்க்கப்பட்டவங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்கிற வார்த்தை இருக்குல்ல, அதில் தராதரம். யாருக்கு சொல்லணும், யார் சொல்லக்கூடாது. அவர் தான் சொல்லணும், நான் பதில் சலாம் சொல்லணும். ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம், நட்பு வச்சுக்கிறோம், அது கூட தராதரம் பார்த்து தான். அவர்கிட்ட காசு இருக்கா, பொருளாதாரம் இருக்கா, அவருடைய பின்னணி என்ன, அதை பார்த்து தான் நட்பே வச்சுக்கிறோம். இன்றைக்கி சமகாலம் இல்லைன்னு சொல்லுங்கள், இல்லைன்னு ஒரு ஆள் சொல்லுங்கள் பார்ப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பழகக்கூடிய மக்களில், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மக்களில் அப்படி ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்லுவோம். இஸ்லாமியர்கள் தான், நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர் தான், இதே மார்க்கத்தில் பயணிக்கக்கூடியவர் தான். அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அப்படி தான் இருக்கும். என்ன காரணம்னா, இந்த மார்க்கத்தை பற்றின சரியான புரிதல் இல்லை, அதுதான் விஷயமே. இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே சமுதாயத்தில், இதே இதே காலகட்டத்தில், சமகாலத்தில் நம்மளோட சகோதரர்கள், நம்மளோட சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் கஷ்டப்படுறவங்க நம்ம பார்த்துருப்போம். பலகீனமான மக்களை பார்த்துருப்போம். ஆனால் அவங்களுக்கு நம்மளால் என்ன உதவிகள் செய்ய முடிஞ்சுச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளில் கூட சஹாபாக்களுக்கு உதவியாக இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பலகீனமாக இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த மக்களுக்கு புத்துணர்ச்சியை தரும். ஆனால் நம்ம பேசுகிற வார்த்தைகள்லாம் புண்படுத்தும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு சூழ்நிலையை எங்கேயுமே கொண்டு வரல, எங்கேயுமே கொண்டு வரல. ஏற்றத்தாழ்வு பார்க்கல, கல்வி அறிவு பார்க்கல, என்ன செய்யலை, அவர் உயர்ந்த கோத்திரமானு பார்க்கல. நான் முன்னாடி சொன்னேனே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் உட்காந்துருக்க எல்லாருமே யார்? இந்த மாதிரி மக்கள் தான் உட்காந்துருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் தேடி தேடி போவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் தேடினாங்க. யார் பலகீனமானவங்களோ அவங்கள தான் தேடினாங்க. அவங்களோட தான் தன்னுடைய வாழ்க்கையை பகிர்ந்துக்கிட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய சஹாபி. அனஸ் ரலியல்லாஹு பத்து வருஷம் ரசூலுல்லாவோட இருந்தாங்க அப்படிங்கிற சம்பவம்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அனஸ் ரலியல்லாஹு யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலேருந்து மதீனாவுக்கு வந்தப்ப எல்லா சஹாபாக்களும், அங்கே இருக்க அன்சாரி சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு என்ன செஞ்சாங்க? அன்பளிப்பு கொடுத்தாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் என்ன செஞ்சாங்க? அந்த பெண்மணி, அவங்க ஒரு விதவை பெண்மணி, அவங்களோட கணவர்லாம் கிடையாது, ஒரே ஒரு பையன், குழந்தைங்க இருக்காங்க. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றுட்டு, யா ரசூலுல்லாஹ், வந்தவங்க எல்லாம் உங்களுக்கு அன்பளிப்பு கொடுத்தாங்க, நான் ஒரு விதவை, உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட எதுவுமே கிடையாது. என்கிட்ட அந்த மையன் இருக்கார், அவருக்கு ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும், பேர் அனசு, இவரை வச்சுக்கோங்க, உங்களோட பணிவிடை செய்கிற ஆளாக நீங்கள் வச்சுக்கிங்க, நீங்கள் அவரை பயன்படுத்திங்கன்னு சொன்னாங்க. இப்போ யார் அடிமை? யார் அடிமை? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. யார் எஜமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அவங்கள கொடுத்துட்டாங்க, என் மயனை வச்சுக்கோங்க, உங்களுடைய வேலைக்காண்டி வச்சுக்கோங்க, உங்களுடைய பணிவிடை செய்யக்கூடிய ஆளாக வச்சுக்கோங்க. இப்போ அனஸ் ரலியல்லாஹு யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலை வேலைக்காரர், வேலைக்கார பையன். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு போகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி அனஸ் ரலியல்லாஹு ஷார்ட்டாக சொல்கிறாங்க, ரசூலுல்லாவோட பத்து வருஷம் நான் இருந்தேன், பத்து வருஷம் நான் அவங்களுக்கு பணிவிடை செஞ்சேன், ஆனால் ஒரு தடவை கூட என்னை முகம் சுழிச்சு அவங்க பேசினதில்ல, முகத்தை காட்டி பேசினதில்ல, தப்பு பண்ணால் திட்டினதில்லை, தப்பு பண்ணால் திட்டினது கிடையாது, என்னை அப்படி அரவணைச்சுப்பாங்க, அன்பு காட்டிப்பாங்க. நீங்கள் ஹதீஸில் எடுத்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக போன ஒரு சஹாபியோட வீடு அப்படின்னா அனஸ் ரலியல்லாஹு தான். அனஸ் ரலியல்லாஹு வீட்டுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி போவாங்க, அடிக்கடி போவாங்க. அங்கே போய் நஃபீல் தொழுவாங்க, அவங்கள நலம் விசாரிப்பாங்க, அவங்க சகோதரர்கிட்ட பேசுவாங்க, அவங்க கஷ்டத்தில் பங்கெடுத்துக்குவாங்க. இப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களோடையுமே இருந்தாங்க. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படி நம்ம நடந்துக்கிறோமாண்டா? நிச்சயமாக இல்லை. இப்படி சொல்ல முடியுமா? நம்ம பழகக்கூடிய நண்பர்கள் அல்ல நம்மளோட உறவுக்காரங்க அல்ல நம்ம கூட இருக்க சக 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 நம்ம சமுதாய மக்கள், அவங்களுடைய முன்னேற்றம், அவங்களோட வாழ்வாதாரம், நம்ம பழகக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள், அவங்கள்ட்ட நம்ம எப்படி இருக்கிறோம்? ஒன்றும் இல்லை. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், அவங்க கேள்வி பாருங்க, கேள்விதாங்க, யார் ரசூலல்லாஹ், நாங்கள் ஏழைங்க, நாங்கள் ஏழைங்க, ஆனால் செல்வம் கொடுக்கப்பட்ட சஹாபாக்களும் இருக்கிறாங்க, அவங்க நினச்சா சதக்கா செஞ்சு நன்மைகளை பெற்றுக்க முடியும், நாங்கள் எப்படி நன்மை பெற்றுக்கிறது? இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு அடுத்து சொன்னாங்க, நீங்கள் சுபஹானல்லாஹ் சொல்கிறீங்க, அது சதக்கா கொடுத்த நன்மை தான். நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறீங்க, அது சதக்கா கொடுத்த நன்மை தான். நீங்கள் அல்லாஹ் அக்பர் சொல்கிறீங்க, அது சதக்கா கொடுத்த நன்மை தான். உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பருடைய கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கிறீங்க, அது சதக்கா கொடுத்த நன்மை தான். நீங்கள் போகிற வழியில் கல் முள் ஏதாவது பாதைக்கு இடையூறு ததா மாதிரி ஒரு பொருள் இருக்குது, அதை அகற்றுறீங்க, அது சதக்கா கொடுத்த நன்மை தான். உங்கள் சகோதரனை பார்த்து புன்முறுவலோட ஒரு சிரிப்பு சிரிக்கிறீங்க, சும்மா சிரிக்கிறீங்க, பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்போம் இல்லையா, அந்த சிரிப்பு சிரிக்கிறீங்க, அந்த சிரிப்புக்கு சதக்கா கொடுத்த நன்மை கிடைக்கும். வழி தெரியாமல் ஒருத்தர் நிற்கிறாரு, யாராக வேணா இருக்கட்டும், அவருக்கு வழி காமிக்கிறீங்க, வழி காமிக்கிறீங்க, சதக்கா கொடுத்த நன்மை கிடைக்குங்கிறாங்க. அப்போ இபாதத்துகள் அப்படிங்கிறது என்ன? நம்மளுடைய செயல்பாடுகள் தான். நம்மளோட செயல்பாடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையோடு நம்ம இணைச்சிக்கிறணும். இதுதான் விஷயமே. நீங்கள் வேறு எதுக்குமே போக வேணாம், இதுதான் மார்க்கமே. இன்றைக்கி இருக்கக்கூடிய சமகாலத்தில் பலகீனமான மக்களோட நம்ம நட்பு வச்சுக்கணும். பலகீனமான மக்கள் வாழ்கிறதுக்கான வாழ்வாதார தரத்தை உயர்த்துறதுக்கான முயற்சிகள் செய்யணும். அவங்களுக்கு ஆலோசனைகள் சொல்லணும், நல்ல ஆலோசனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் நல்ல ஆலோசனை சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னா, நம்ம கூட இருக்க சக மனிதர்கள் முன்னேறணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரம் பெருகணும், அவங்க மார்க்கத்தில் திளைச்சிருக்கணும் நம்ம நினைக்கிறதே இல்லை. நம்ம வாழ்க்கை நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கும். உபதேசம் கூட செய்ய மாட்டோம், உதாசீனம் வேணால் படுத்துவோம். உதாசீனப்படுத்துறதுக்கான வார்த்தைகளை வேணால் நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. ஆனால் நல்லா கவனித்து பாருங்க, ஒரு மனிதருடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு யாராவது ஒரு ஆளை அல்லாஹ் கண்டிப்பாக வச்சுருப்பான். அவங்களுடைய சொற்களாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய செயல்பாடாக இருக்கலாம். அவங்களுடைய சொற்களாக இருக்கலாம், அவங்களுடைய செயல்பாடாக இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொற்களும் செயல்பாடும் தான் சஹாபாக்களை ஈர்த்துச்சு. அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடை, உடை, பாவனை, அவங்க மக்களோட நடந்து கொள்ளக்கூடிய விதம், ஏற்றத்தாழ்வு இல்லாமல், தராதாரம் பார்க்காம, பொருளாதாரம் பார்க்காம, அவர் எந்த குலத்தை சார்ந்தவர்னு பார்க்காம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, உங்களோட இபாதத்தில் யார் கூட இருக்காரோ அவரை தான் பார்க்கணும். பொருளாதாரத்தில் உங்களோட கீழே இருக்கவங்கள தான் பார்க்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், இபாதத்தில் நம்ம பார்த்துக்குறோம். ஆ நான் அஞ்சு வக்து தொழுவுறேன், அவர் ரெண்டு வக்து தொழுவுறாரு தா, ஆமாம் நம்ம கரெக்டாக இருக்கோம் தா. அவர் தாடியை எடுத்துட்டாரு, நம்ம தாடி வச்சுருக்கோம், ஆ நம்ம கரெக்டாக இருக்கோம் தா. இவர் இப்படிலாம் பண்ணுறாரு, நம்ம அப்படிலாம் பண்ணல, நம்ம கரெக்டாக அப்படின்னு நம்மளே நமக்குள்ளே என்ன செஞ்சுக்கிறோம், நம்மளை தேத்திப்போம். ஆனால் பொருளாதாரம் வரும்போது என்ன செஞ்சுக்குவோம், நம்ம பாரு கஷ்டம், நம்மளெல்லாம் கஷ்டத்துலேயே வச்சுருக்கான், அவன்லாம் நல்லா இருக்கான் பார், அவெல்லாம் வாழ்க்கை எப்படி வச்சுருக்கான் பார், அவனோட வாழ்க்கை மட்டும் அப்படி இருக்குது, நம்மளை மட்டும் நல்லா கஷ்டத்தில், ஆனால் நம்ம நிம்மதியாக இருந்தோம்.
சந்தோஷமாக இருப்போம். நிம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது குறைகள் எல்லாம் வச்சுருக்கானா? நிச்சயமாக இல்லை. அப்படி பார்க்கணும்னா பலஸ்தீனை போய் பார்த்துக்குங்க. படுத்தா காலையில் எழுந்திரிப்போம், வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா குண்டு மலையா அப்படியும். ஆனால் அந்த மக்கள் அப்படி கிடையாது. தொழுவுறதுக்கு பள்ளிவாசல் இல்லை, படுக்கிறதுக்கு வீடு, இருக்கிறதுக்கு வீடு இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு ஒரே ஒரு ஒரு நபர் கூட அல்லாஹ் பற்றி குறை சொல்லியிருப்பான்னு நிச்சயமாக இல்லை. சொல்லியிருப்பாங்களா? யாரை பார்த்துருக்கீங்களா? அந்த மக்கள் வந்து அல்லாஹ் இப்படி குறை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்களா? நிச்சயமாக பார்த்துருக்க மாட்டோம். அதே மாதிரி தான் அந்த மக்களோட ஈமானுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய ரசூலோட வார்த்தை தான். அதுவும் அந்த வார்த்தைகளுக்கு நம்ம கொடுக்குற கண்ணியம் தான் இங்கே குறைவு. ஒரு சஹாபி வர்றார், யா ரசூலுல்லாஹ் எனக்கு எதனா யாசகம் கொடுங்கன்னு கேட்குறாரு. ஒரு வாலிப பையன். நபி இந்தாப்பா அப்படின்னு கொடுத்து அனுப்பலை. நீ வா, நல்லா பா வாலிபனாக இருக்கிற, உன்கிட்ட என்ன இருக்குது? நம்ம கேட்க மாட்டோம். நம்ம கேட்போமா? யாராவது வந்து நம்மள்ட்ட அப்படி கேட்டாங்கன்னா, போடா தம்பி போய் வேலையை பாரு, என்னப்பா பண்ணுற, உனக்கு என்னப்பா தெரியும், உனக்கு என்ன சரியாக இருக்கும், நீ இதை செய்ப்பா, வாழ்வாதாரம் உயரத்துக்கான வழிகளை செய்ப்பா, மார்க்கத்தில் இதெல்லாம் அப்படி பிடிச்சிக்கப்பா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேணிக்கப்பா அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துலேயும் கவனம் எடுத்துப்பாங்க. அவர் வந்து கேட்டார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இப்போ உன்கிட்ட என்ன இருக்குது? என்கிட்ட ஒரு விரிப்பு இருக்குது, ஒரு கோலம் இருக்குது, அது தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது என் வீட்டில். சரி கொண்டு வாங்க, கொண்டு வா. ஏலம் விட்டாங்க. இந்த ரெண்டு பொருளை யார் வாங்கிக்கிறா? ஒரு சாபி சொன்னா, ஒரு திரகத்தை வாங்கிக்கிறேன். இதை கூ இதை விட கூட கொடுத்து யார் வாங்கிக்கிறா? ஆ நான் எடுத்துக்கிறேங்க, ரெண்டு திரகத்தை எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு சாபியா எடுத்துக்கங்க, ரெண்டு திரகத்தை கொடுங்க. வாங்கினாங்க. இந்தா ஒரு திரகத்தை வச்சுக்கோங்க, சாப்பாடு செலவு வச்சுக்கோங்க. ஒரு திரகத்தை போய் கொடுத்து என்ன செஞ்சாங்க? போய் கோடாரி ஒன்று வாங்கிட்டு வாங்கண்ணா, கோடாலியோடைய நுனி இருக்குல்ல அதை வாங்கிட்டு வாங்கண்ணா. தன்னோட கையாலேயே கட்டையை நபிஸ்லாம் செஞ்சாங்க, தான் கையாலே செஞ்சாங்க. செஞ்சு அவர் வந்தோடனே அதை போட்டு கொடுத்துட்டான். அப்பா இன்னிலேருந்து நான் அவனை கொஞ்ச நாளைக்கு கண்ணிலே பார்க்கக்கூடாது, நீங்கள் கண்ணிலே படக்கூடாது, போய் உழைச்சிட்டு வான்னு அனுப்பிட்டான். யாசகம் கேட்க வந்தவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன? தனியாக வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கான ஆலோசனையும் கொடுத்தாங்க. அவர் வாழ்க்கையை கையேந்தான் பிறரிடத்துல தேவையில்லாமல் வாடுறதுக்கான சூழலையும் கொடுத்தாங்க. போனார், கொஞ்ச நாள் கழித்து வந்தார். யார் சொல்ல பதினஞ்சு திரகம் வச்சுருக்கேன்டான். நபிசா சரிப்பா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டாங்க. நாம் இந்த பலகீனமான மக்கள் அப்படின்னு நம்ம ஏன் பேசணும்னா, இன்றைக்கி நம்ம அப்படியே தள்ளி விட்டுட்டு போகிறோம். அப்படியே அவனா விட்டுருங்க, இவனா விட்டுருங்க, பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்களாம் அந்த அளவுக்கு இல்லைங்க அப்படின்னு அப்படியே போயிடுறோம்.
அவங்களோட நேரம் எடுத்து அவங்களோட பேசி அவங்களோட சிரமங்களை நம்மளோட சிரமமாக எடுத்துக்கிறது. ஒன்றும் இல்லை, நோயாளியை நல்லா விசாரிக்க போகிறோம். நோயாளியை நல்லா விசாரிக்கிறது இபாதத். நபிசாசம் சொன்னாங்க, நோயாளியை நல்லா விசாரிக்க போகிறார்ல, அவர் போகும்போதே மலக்குகள் வந்து சொல்லுவாங்களாம், உங்களோட சொர்க்கத்தினுடைய முன்பதிவை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு. இந்த மாதிரி எல்லா செயல்பாடுகளுமே இபாதத்து தான். பலகீனமான மக்களை நேசிக்கிறதும் இபாதத்து தான். எந்த அளவுக்கு சஹாபாக்களுடைய உள்ளத்தில் அந்த மார்க்கத்தை பற்றின கண்ணியம் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். பெரிய உயர்ந்த கோத்திரம், உயர்ந்த குலம், உயர்ந்த உயர்ந்த மக்கள், பெரிய வாழ்க்கை எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்தாங்க மார்க்கத்துக்காண்டி சொல்கிறோம். ஆனால் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாவுக்காண்டி எத்தனை விஷயத்தை விட்டுருப்போம், அல்லது எத்தனை விஷயத்தில் சேர்ந்துருப்போம். மார்க்கம் சார்ந்த ஒரு விஷயத்தில் சேர்றதுல கூட இன்றைக்கி பிரச்சனை இல்லை. அவரோட சித்தாந்தம் வேறு, அவரோட சிந்தனை வேறு, அவரோட கொள்கை வேறு, சரிப்பட்டு வராது. இல்லைங்க நம்ம அவங்களோட பேச மாட்டோம், நம்ம அவங்களோட பேச மாட்டோம், அவங்க கொஞ்சம் கொஞ்சம் இறக்கமானவங்க, கொஞ்சம் கீழே அப்படின்னு என்ன செஞ்சிருவோம், கடந்து போயிடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு விஷயத்தை ஒழிச்சோம். முதல்ல அதை தான் ஒழிச்சாங்க. முதல்ல வந்த உடனே அதை தான் ஒழிச்சதே. எல்லாரும் இங்கே சமம்தான், எல்லாத்துக்குமே எல்லாம் கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டியது தான். எல்லாத்துக்குமே கண்ணியம் கொடுக்கணும், யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும், அவங்கள்ட்ட கண்ணியமாக பேசணும். இது ஒரு முஸ்லீமுடைய தன்மை. ஒரு முஸ்லீம் அவருடைய வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கிறாருன்னா இதுதான் செயல்கள் மூலியமாக தான் அவர் அமைச்சிக்க முடியும். மக்களோடு அவர் எப்படி நடந்துக்கிறாரு அதை வச்சு தான் அவர் அமைச்சிக்க முடியும். இதுக்காண்டி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறோம், பெரும் பங்களிப்பு கொடுக்குறோம். இப்போ நம்மளுடைய நேரத்தை இப்படி வந்து கொடுக்குறோம். எதனால? ஹிசத்தை வளர்க்குறோமா, ஹிசத்தை வளர்க்குறோமா, இல்லது மதத்தை வளர்க்குறோமா, அல்லது வேறு எதுவும் பிரச்சாரம் பண்ணோம்? இல்லை, மார்க்கத்தை சொல்கிறோம், மார்க்கத்தை நினைவுபடுத்துகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி ஒரு மனிதரை, ஒரு தலைவரை இந்த உலகத்தில் யாருமே பேசப்படலை. இன்றைக்கி அறியப்படாததுக்கு காரணம் தான். நபி ஸல்லல்லாஹு ஏன் அறியப்படலை? செயல்கள் மூலியமாக தான் அலை அறியப்படுவோம். செயல்கள் மூலியமாக தான் நம்ம கண்டிப்பாக அறியப்படுவோம். நம்ம செயல்களில் குறைபாடுகள் ஏற்படுது. சமுதாயம் இன்றைக்கி நம்ம சமுதாய மக்கள் பின்தங்கி போகிறாங்க. காரணம் என்ன? நம்ம தான், நம்ம தான் காரணம். இருக்கக்கூடிய மக்கள் பலகீனமான மக்கள் என்ன செய்கிறதில்ல, பார்க்கறதில்ல, கவனிக்கிறதில்ல. இதுதான் இதுக்கான காரணமாக இருக்குது. இல்லை நம்மளை விட ஒரு சில மக்கள் கீழே நம்ம நினச்சிட்ருப்போம் இது வரைக்கும். அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்கிறத நம்ம கண்டிப்பாக எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். நம்ம வாழக்கூடிய சமகாலத்தில் எல்லாரும் சமம்தான். பாகப்பிரிவினை சட்டத்திலலாம் எல்லாத்துக்கும் சமமான பங்கு தான். மக்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உலமாக்கள் சொல்லுவாங்க. மக்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஏன்னா அதில் கூட இஸ்லாம் எல்லாத்துக்கும் சரி சமத்தை கொடுக்குது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் முஸ்லீமாக பிறக்க வச்சுருக்கான். நம்ம சொன்னதுக்கான நோக்கம் என்னென்னா, இபாதத்துகள் மூலியமாக நீங்கள் அறியப்படுறதை விட செயல்கள் மூலியமாக தான் அல்லாஹ்விடத்துல நம்ம அதிகமாக அறியப்படுவோம். இன்னொன்று, பலகீனமான மக்களை நேசிக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம உண்டாக்கிக்கணும். பலகீனமான மக்களை நேசிக்கணும். பலகீனமான மக்களோட நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும். பலகீனமான மக்களுடைய தேவைகள் என்னங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்மளால் என்ன செய்ய முடியுமோ, நம்மளால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ, நம்மளால் அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல முடியுமோ, கண்டிப்பாக அதை நம்ம செய்யணும். இதுதான் ஒரு முஸ்லீமுடைய தன்மையாக இருக்கணும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கூட்டத்தை எப்படி நாம் இங்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோமோ அதே போல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸிலும் நம்மை ஒன்று சேர்த்து வைப்பானாக என கூறி என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். ஃபிர்தோஸ் மௌலானா அல்லம் நகருடைய இமாம் அவர்கள் வந்து நமக்கு தெளிவான உரையாடலை வந்து உரை உரையாற்றியிருக்காங்க. இது வந்து நம்ம செவியுற்று கேட்டிருக்கோம். இதை கேட்டது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்வை முறையிலையும் அதை எடுத்து செல்லணும் அப்படின்னு வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். கஃபாரா முகமது தாஹா ஓதும்.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தில் அம்மா யசிஃபூன் அஸ்ஸலாமு அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.